बहुत बड़ा
லைட்டா மூவ் பண்ணுடா. லைட்டா மூவ் பண்ணு, நான் அப்படியே எடுத்துக்கிறேன். பண்ணு, பண்ணு, மூவ் பண்ணு.
ಬನ್ನಿ, ಬನ್ನಿ, ಬನ್ನಿ.
ஓகே, அப்படி நிறுத்திக்கோ. ஓகே. இப்போ நாங்கள் கர்நாடகா பார்டர் நோக்கி சென்று கொண்டிருக்கோம். நம்ம கஸ்டமரை ஏற்றி கொண்டே பரிசலில் ஒரு ட்ரெக்கிங்கு போயிட்டுருக்கோம். இங்கே வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. நம்ம ஃப்ரெண்டு ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே போயிட்டுருக்கோம். கர்நாடகா ஃபாரஸ்ட்குள்ளே நோக்கி போயிட்டுருக்கோம். இந்த வழியை சென்றீங்கன்னா பார்த்தீங்கன்னா மினி நயாகரா வாட்டர் ஃபால்ஸ் பார்க்கலாம். இந்த வாட்டர் ஃபால்ஸ் பார்க்க தான் இப்போ நாங்கள் இந்த வழியாக போயிட்டுருக்கோம். கர்நாடகா பார்டர்லேருந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் உள்ளே சென்று கொண்டிருக்கோம். அந்த கண்கொள்ளா காட்சி தான் இப்பொழுது நீங்கள் பார்த்துருக்கீங்க. இப்போ நம்ம தலைவர் ஜி, இவரு நம்ம ஜி தான், இவரு நம்ம கஸ்டமரு, இவரு நம்ம customer.
Nice experience, super experience.
Okay, thank you, thank you. என்னோட சேனல் subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிக்கோங்க, like and share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, thank you, bye. Mini Niagara water ஃபால்ஸை பார்க்க போகிறோம் சொன்னேன் இல்லையா, அதுதான் இந்த மினி நயாகரா வாட்டர் ஃபால்ஸ். அதை தான் நாங்கள் வண்டியில் ஏறிக்கொண்டு இந்த ட்ரெக்கிங்கில் வந்து இப்போ தான் இந்த ஃபால்ஸை பார்த்துட்ருக்கோம். ஓகே, என்னோடய சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிக்கோங்க, like and share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.